பிரித்தானிய தொழிலதிபர்களான இலங்கையைச் சேர்ந்த சஞ்சீவ் குமார் மற்றும் அவரது மனைவி ஆரணி ஆகியோர் பிரித்தானியாவை விட்டு இலங்கைக்கு தப்பி சென்றுள்ளதாக பிரித்தானிய ஊடகங்கள் தகவல் வெளியிட்டுள்ளன. ஊழல் குற்றச்சாட்டுகளை சந்தித்து வரும் எண்ணெய் நிறுவன தொழிலதிபர் வின்ஸ்டன் சஞ்சீவ் குமார் சூசை பிள்ளை தனது 5 மில்லியன் பவுண்ட் மதிப்புள்ள பிரித்தானிய மாளிகையை விற்பனைக்காக விட்டுள்ளார். மேலும் 1.5 பில்லியன் பவுண்டுக்கும் அதிகமான கடனுடன் பிரித்தானியாவை விட்டு இலங்கைக்கு வெளியேறியுள்ளதாக நம்பப்படுகிறது. லண்டனுக்கு அருகே சர்ரேயில் உள்ள வெய் பிரிட்ஜ் பகுதியில் அமைந்த அவரது 5 படுக்கை அறை வீடு தற்போதில் ரைட்மூவ் போன்ற சொத்து தளங்களில் விளம்பரப்படுத்தப்பட்டுள்ளது. சூசை பிள்ளை தலைமையிலான ஃப்ராக்ஸ் குழுமம் திவாலானதை தொடர்ந்து லிங்கன்ஷயரில் உள்ள லின்ஷே எண்ணெய் சுத்திகரிப்பு நிலையம் இந்த கோடைக்கால தொடக்கத்தில் பணிநிறுத்தம் செய்யப்பட்டது. இதனால் 420 தொழிலாளர்கள் வேலை இழக்கும் அபாயத்தில் உள்ளனர். இவரது முகாமைத்துவ தோல்விக்கு பிறகு அமைச்சர்கள் மற்றும் ஊழியர்கள் கடும் விமர்சனங்களை வெளியிட்டுள்ளனர். சஞ்சீவ் குமார் மற்றும் அவரது மனைவி ஆரணியுடன் இணைந்து வைத்திருந்த பிராக்ஸ் 30 மில்லியன் பவுண்ட் இழப்புகளை சந்தித்த போதிலும் அவர்கள் கடந்த ஆண்டு மட்டும் 3.65 மில்லியன் பவுண்ட் லாப பங்கை தங்களுக்கு தாங்களே வழங்கிக் கொண்டதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது இந்த தம்பதி நாட்டை விட்டு வெளியேறியுள்ளதாகவும் புலனாய்வாளர்களால் தொடர்பு கொள்ள முடியவில்லை எனவும் தகவல்கள் வெளியாகியுள்ளன. திவால் நிலை நிர்வாகிகள் வெளியிட்ட தகவல்களுக்கு அமைய நிறுவனம் 250 மில்லியன் பவுண்டுக்கும் மேற்பட்ட வரிகளை செலுத்த வேண்டும் என்ற நிலை உருவாகியுள்ளது. இதில் வருமான வரித்துறைக்கு மட்டும் 70 மில்லியன் பவுண்ட், செலுக்கு 9.2 மில்லியன் பவுண்ட் மற்றும் ஊபர் ரென்டாக்கில் போன்ற பல கடன் வழங்குநர்களும் அடங்கியுள்ளனர். மேலும் ஊழியர்களுக்கு 4 மில்லியன் பவுண்டுக்கும் அதிகமாக நிறுவனம் கடன்பட்டுள்ளது. அவர்களுக்கு எதிராக உயர்நீதிமன்றத்தில் வழக்குகள் தொடரப்பட்டுள்ளன. தொழிலாளர்களின் நலனை பாதுகாப்பதற்காக எரிசக்தி தொழிலாளர் திவால் நிலை சேவையிடம் விசாரணையை தொடங்குமாறு உத்தரவிட்டுள்ளார்.